வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகிறது தமிழ் பாரம்பரியத்தில் மிகவும் சிறப்பான ஒரு நாளை பற்றி. அதுதான் புரட்டாசி சனி. புரட்டாசி மாதம் ஆவணி மாதம் முடிந்த பிறகு வரும். இந்த மாதம் முழுவதும் விஷ்ணு பகவானுக்கே அர்ப்பணிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் புரட்டாசி மாத சனிக்கிழமைகள் மிகவும் புண்ணியமான நாட்களாக கருதப்படுகின்றன. ஏன் தெரியுமா? புரட்டாசி சனிக்கிழமை அன்று பக்தர்கள் சனீஸ்வரனுக்கும் திருமாலுக்கும் சிறப்பு வழிபாடு செய்து நோன்பு நோற்கிறார்கள். சனீஸ்வரன் கோபம் குறைந்து வாழ்வில் சுபீட்சமும் ஆரோக்கியமும் பெருகும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் வீட்டில் சர்க்கரை பொங்கல், கடலை பருப்பு சுண்டல், வெண் பொங்கல் போன்றவை சமைத்து விஷ்ணுவுக்கு பூஜை செய்கிறார்கள். சிலர் அன்றைய தினம் சைவ உணவு மட்டும் உண்டு முழு நாளும் பக்தியுடன் இறைவனை தியானிக்கிறார்கள். அதே நேரத்தில் பல இடங்களில் திருமால் கோவில்களில் புரட்டாசி சனி விழா நடைபெறுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சேர்ந்து கோவிலில் ஆஞ்சநேயருக்கு மற்றும் விஷ்ணுவுக்கு தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்கிறார்கள். ஒரு சிறிய நம்பிக்கையும் உண்டு. புரட்டாசி சனிக்கிழமைகளில் விஷ்ணுவை வழிபட்டால் பிற கிரக தோஷங்களும் குறையும், சனி பகவானின் அருளும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. எல்லாவற்றையும் விட முக்கியமானது என்னவென்றால், புரட்டாசி சனி நமக்கு ஒழுக்கத்தையும் பொறுமையையும் இறைவன் மீதான பக்தியையும் கற்றுத் தருகிறது. ஆகையால் வரும் புரட்டாசி சனிக்கிழமையில் நீங்களும் வீட்டில் எளிய வழிபாடு செய்தாலும் போதும். இறைவனை நம்பிக்கையுடன் பிரார்த்தியுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் வரும். மேலும் பல்வேறு ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள Kandha Saranam சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.